நம்ம கையில் ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எதையாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். அப்படி இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஷேர் மார்க்கெட் இருக்குது, ஸ்டாக்ஸ் இருக்குது, ஈக்விட்டி இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் யா யாருக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் பொதுவாகவே ஒரு சேஃபரான ஹேண்ட் அப்படின்னா அது ஃபிக்ஸட் டெபாசிட் தான். மற்ற இதில் வந்து உங்களுக்கு லாபம் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இன்னுமே அதுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம். அப்படி தயக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டை தான் இன்னுமே டிபெண்ட் பண்ணுறாங்க. அப்படி நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் தான் நான் போக போகிறேன், எனக்கு வேறு எந்த ஆப்ஷன்ஸும் வேணாம் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய பேங்க்ஸில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயும் ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. அப்படி எஸ்பிஐயில் இருக்கிற ஒரு முக்கியமான டேர்ம் டெபாசிட் ஸ்கீம் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன அப்படின்னா S B I Sarvottam term deposit scheme. இது என்ன அப்படின்னா இது ஒரு நான் callable term deposit scheme. அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. லாக்இன் பீரியட் கிடையாது அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணத பணத்தை உங்களோட மெச்சூரிட்டி டைம் முடியும் போது தான், அந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் எப்போ முடியுதோ அப்போ தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். இந்த ஸ்கீமை பற்றி இதுக்கு என்னெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ போடுறாங்க, எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும், உங்களுக்கு எவ்வளோ நாள் வந்து மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு எவ்வளோ டென்யூர் இருக்குது, இதுக்கு நீங்கள் யா எப்படி போய் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல எலிஜிபிலிட்டி, இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் வந்து டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் இந்தியன்ஸ் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். என்ஆர்ஐஸ் வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி பதினெட்டு வயசு தாண்டினவங்க தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். மைனர் கிட்ஸுக்காக அவங்க பேரில் இந்த ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. எவ்வளோ அமௌண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத முக்கியமாக நமக்கு டவுட் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டோட அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நீங்கள் மினிமம் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட், பொதுவாகவே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ அப்படிங்கிறது தான். அதை பொறுத்து தான் நம்ம ஒரு ஸ்கீமில் இன் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதையே டிசைட் பண்ணுவோம். இந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா இந்த டேர்ம் டெபாசிட்டுக்கு டென்யூர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கும் நீங்கள் இதை டெபாசிட் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கும் டெபாசிட் பண்ணலாம். ஸோ இதுதான் அதோட டென்யூராக இருக்குது. இந்த டென்யூரை பொறுத்து தான் இந்த இன்ட்ரெஸ்ட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறவங்களுக்கு ஜென்ரல் பப்ளிக்காக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு seven point one percentage interest rate கொடுக்குறாங்க. இதுவே சீனியர் சிட்டிசனாக இருக்காங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. இது எல்லா பேங்க்லையுமே ஜென்ரல் பப்ளிக்கை விட சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கொடுப்பாங்க. இந்த சீனியர் சிட்டிசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற எண்பது வயசுக்கு அறுபது டு எண்பது வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே சீனியர் சிட்டிசன் தான். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்பயுமே ஜாஸ்தியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்து இந்த டேர்ம் டெபாசிட் போடுறீங்க, உங்களோட டென்யூர் வந்து டூ இயர்ஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜென்ரல் பப்ளிக்காக இருக்கும் பட்சத்தில் செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் போடுறாங்க. இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு seven point nine percentage interest rate போடுறாங்க. அதுக்கப்புறம் ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு நான் காலபிள் ஸ்கீம். இந்த ஸ்கீமில் ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல் நீங்கள் பண்ணவே முடியாது. அப்புறம் ரினியூவல் ஆஃப் டெபாசிட், உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு தான் இந்த டேர்ம் டெபாசிட் ஸ்கீம் போட்டிருக்கீங்க, அதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்னும் இதை நான் ரினியூ பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ரினியூவல்லாம் பண்ண முடியாது. ஒரு வருஷத்தில் உங்களோட அமௌண்ட் மெச்சூர்ட் ஆகுதுன்னா நீங்கள் அப்போவே அதை எடுத்து தான் ஆகணும். அப்புறம் இதுக்கு லோன் எடுக்கிற ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் இதுக்கு நீங்கள் லோன் எடுத்துக்க முடியும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட மார்ஜின், நீங்கள் எவ்வளோ தொகை இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு மார்ஜின் வச்சுருப்பாங்க.
அந்த மார்ஜின்குள்ளே நீங்கள் இதில் லோன் எடுத்துக்க முடியும். அப்புறம் இதுக்கு டிடிஎஸும் பிடிப்பாங்க. இன்கம் டேக்ஸ் ரூல் படி டிடிஎஸ் அமௌண்ட்டும் இதுக்கு டிடெக்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்கீமில் நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா அது தெரிஞ்சாதான் நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதில் வந்து நல்லதா கெட்டதா, நமக்கு இதில் லாபம் இருக்கா அப்படின்னு தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். பதினஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஜென்ரல் பப்ளிக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் தராங்க. அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கிட்ட கிடைக்கும். அதாவது ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பண்ண அந்த டேர்ம் டெபாசிட்டை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண அந்த பதினஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு எப்படி மாறி இருக்கும் அப்படின்னா பதினேழு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கிடைக்கும். ஸோ நீங்கள் போட்ட பதினஞ்சு லட்ச ரூபாய் உங்களுக்கு பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிட்ட ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஸ்கீமில் லாபம் கிடைக்கும் ரெண்டு வருஷத்தில். இதுதான் இந்த ஸ்கீமோட பெனிஃபிட். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும், இல்லை என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை நான் வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் நான் வந்து தொடாமல் பத்திரமா சேவ் பண்ணி வைக்கணும், கையில் இருந்தால் நான் செலவு பண்ணிவிடுவேன், வித்ட்ரா பண்ணி செலவு பண்ணிவிடுவேன், அந்த மாதிரியான ஒரு தாட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான அலௌடு இல்லை. ஸோ நீங்கள் வித்ட்ரா பண்ணாமல் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ உங்களோட காசை அப்படியே பத்திரமா சேமித்து வச்சிருக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு கல்விக்காகவோ திருமணத்துக்காகவோ சேர்க்குறீங்க அப்படின்னா எந்த வகையிலும் நீங்கள் அதை போய் இன்ட்ராக்ட் பண்ணாமல் அது பத்திரமா சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நல்ல டேர்ம் டெபாசிட் ஸ்கீம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எஸ்பிஐயில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கீமை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.